தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த தாழமுக்கம் காரணமாக கடந்த இரண்டு தினங்களாக பெய்த அடைமழையினால் நாட்டின் பல்வேறு பகுதிகள் வெள்ள அனர்த்தங்களுக்கு உள்ளாகி இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையிலே அம்பாறை மாவட்டமும் மிகவும் மோசமாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கரையோர பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே இந்த வெள்ள அனர்த்தங்கள் மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே கல்முனை வடக்கு பிரதேச செயலகமும் பல்வேறுபட்ட அனர்த்தங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் கீழ் வருகின்ற துறவந்தியமேடு கிராமம் ஏனைய பகுதிகளுடனான நிலத்தொடர்பை இழந்திருக்கின்றது. இருந்த போதிலும் அங்கு இருக்கின்ற பாடசாலையிலே நலன்புரி நிலையம் அமைக்கப்பட்டு அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய சேவைகள் தற்பொழுது கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினால் வழங்கப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்ல, இன்றைய தகவல்களின்படி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒரு பேர் இந்த வெள்ள பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாக கல்முனை வடக்கு பிரதேச செயலக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, நூற்றி தொண்ணூறு குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் ஐந்து நலன்புரி நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்குரிய நலன்புரி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்த நிலையம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நலன்புரி நிலையங்களுக்கு நேற்றும் இன்றும் விஜயம் செய்த கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் அங்கு இருக்கின்ற நிலைமைகளை ஆராய்ந்ததுடன் அவர்களுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக அறிய முடிகின்றது. அது மட்டுமன்றி கல்முனையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி செல்கின்ற அந்த சுற்றுவட்ட பாதையிலே இருக்கின்ற இலங்கை வங்கி கிளைக்கும் பிராந்திய இலங்கை போக்குவரத்து சபையின் அலுவலகத்துக்கும் இடைப்பட்ட பிரதேசத்திலே இருக்கின்ற பல அரசு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்கள் இன்றும் நேற்றும் இயங்காத நிலை காணப்பட்டிருந்தது. அந்த பகுதியிலே மிக அதிகமான வெள்ள நீர் தேங்கி இருப்பதனால் இன்று அந்த வீதியிலே இருக்கின்ற இலங்கை வங்கி கல்முனை கிளை, அதே போல வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கல்முனை காரியாலயம், மீன்பிடி திணைக்களம், அதே போல பிராந்திய இலங்கை போக்குவரத்து சபையின் திணைக்களம், அதே போல கல்முனை தபால் நிலையம், தேசிய நீர் வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபைக்குரிய காரியாலயம், அதே போல அங்கு காணப்படுகின்ற தேசிய வீடமைப்பு அதிகார சபைக்கு சொந்தமான காரியாலயத்திலே இயங்கி வருகின்ற காணி பதிவகம், கிழக்கு மாகாண இறைவரி திணைக்களம், அதே போல கிழக்கு மாகாண கணக்காய்வு திணைக்களம் மற்றும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் என்பன இன்று வழமைக்கு திரும்பவில்லை. அதனுடைய வழமையான சேவைகள் இன்று முடங்கி இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்ல, நேற்று பெய்த அடைமழையின் காரணமாக மிக முக்கியமாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் உள்ளும் அதே போல அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் உள்ளும் வெள்ள நீர் புகுந்து பல சேதங்களை ஏற்படுத்தி இருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்ல, பல்வேறுபட்ட அனர்த்த சம்பவங்களும் நேற்று அம்பாறை மாவட்டத்திலே பதிவாகி இருந்தது. அதிலே மிகவும் குறிப்பாக குறிப்பிட வேண்டும், காரைதீவு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட மாவடிப்பள்ளி பால பகுதியிலே மதரசாவில் இருந்து பிள்ளைகளை ஏற்றி வந்த டிராக்டர் வாகனம் ஒன்று தடம் புரண்டதன் காரணமாக ஐந்துக்கும் மேற்பட்ட மதரசா மாணவர்கள் காணாமல் போயிருப்பதாக அறிய முடிந்தது. அது மட்டுமல்ல, அட்டப்பள்ளம் பகுதியிலே ஒரு சிறிய பாலம் ஒன்று உடைவடைந்துள்ளதன் காரணமாக கல்முனை அக்கரைப்பற்று பிரதான போக்குவரத்து பாதையின் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, நேற்று பெரிய நீலாவணை மற்றும் பாண்டிருப்பு, மிக முக்கியமாக சுனாமியின் பின்னர் அமைக்கப்பட்ட நீண்ட தூர பாலமாக இருக்கின்ற கோட்டைக்கல்லாறு ஓந்தாச்சி மடத்துக்கு இடையேயான அந்த கற்கட்டிலே நீர் பரவியதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு பல்வேறுபட்ட வெள்ள பாதிப்புகள் நேற்று இடம்பெற்றிருந்ததை நாங்கள் நேற்றும் சுபீட்சம் செய்திகள் ஊடாக உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அது மட்டுமன்றி கல்முனை மற்றும் நாவிதம்பள்ளிக்கு இடைப்பட்ட போக்குவரத்து பாதையாக இருக்கின்ற கிட்டங்கி வீதியும் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளமையினால் அந்த போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக அந்த பிரதேசங்களிலே இருக்கின்ற அலுவலகங்களுக்கு செல்கின்ற அல்லது தூர இடங்களுக்கு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய உத்தியோகத்தர்கள் இன்று அவர்களுடைய கல்முனை அலுவலகங்களிலே, அதே போல கல்முனை வடக்கு பிரதேச செயலகம், அதே போல கல்முனை பிரதேச செயலகம், அதாவது தெற்கிலே அமர்ந்திருக்கின்ற பிரதேச செயலகம் உள்ளிட்ட அலுவலகங்களிலே அவர்கள் கையொப்பமிட்டதையும் அவதானிக்க முடியும். தொடர்ந்தும் சுபீட்சம் செய்திகளோடு இணைந்திருங்கள். அவ்வப்போது இடம்பெறுகின்ற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் காத்திருக்கின்றோம். நன்றி.
இதுக்குள்ள பள்ளம் இல்ல, கோவி அங்கால பள்ளம் போகாத. அண்ணா அதான் அண்ணா வார அவன் அவனோட சின்ன மகன் பாரு, மருமகன்.
உள்ள தனியாது.
வேற ஒருத்தரும் இல்லையா?
ம் மினிஸ்ட்ரியும் போதானே.
பான் இருந்தா நம்ம போகலாம் உடனே.
வெள்ளம் பார்த்து கொண்டு.